வணக்கம். சீனால ஒரு கிராமத்துல ஒவ்வொரு வருஷமும் மக்களுக்கு பணம் தராங்க. என்னது, நம்ம ஊர்ல பொங்கலுக்கு தர்ற மாதிரி அரசாங்கம் தர்ற பணமானு நீங்க நினைச்சீங்கன்னா அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட். இது கவர்மெண்ட் தர்ற காசு இல்லவே இல்ல. அப்போ எப்படி? அந்த கிராமமே சம்பாதிச்சு அந்த லாபத்தை மக்களுக்கு பிரிச்சு கொடுக்குது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, இது எப்படின்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல் கேள்வியே இதுதான். நம்ம ஊர்ல ரேஷன் கடை இருக்கிற மாதிரி சீனாலையும் கவர்மெண்ட் பணம் கொடுக்குதா? பதில் ஒரு பெரிய இல்ல. ஆமா, அங்க சில கிராமங்கள்ல பணம் தராங்க. ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற சிஸ்டமே டோட்டலா வேற. முதல்ல இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற முக்கியமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்னு அரசாங்கம் தர்ற உதவி, இன்னொன்னு ஒரு கிராமத்தோட சொந்த வருமானத்துல இருந்து வர்ற பங்கு.
இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும். இடது பக்கம் நம்ம இந்தியால பண்டிகை நேரத்துல அரசாங்கம் பணம் கொடுக்குது. ஆனா வலது பக்கம் பாருங்க, அந்த சீன கிராமத்துல பணம் கவர்மெண்ட் கிட்டே இருந்து வரல. அந்த கிராமத்திலேயே இருக்கிற ஃபேக்டரி, பிசினஸ்ல இருந்து வர லாபம் தான் அது. சோ இது உதவி கிடையாது, இது அவங்களோட உரிமை பங்கு.
அப்போ அடுத்த கேள்வி வருதில்ல, ஒரு கிராமத்துக்கு இவ்ளோ வருமானம் வருது, அந்த பணம் எங்க இருந்து தான் வருது? வாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
இந்த சிஸ்டத்துக்கு பேரு கிராம லாப பகிர்வுன்னு சொல்றாங்க. கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். அந்த ஊர்ல இருக்கிற கம்பெனிங்க, கடைங்கள் எல்லாம் அவங்க லாபத்துல ஒரு பங்க கிராமத்தோட பொது நிதிக்கு, அதாவது ஒரு பொது உண்டியல் மாதிரி ஒண்ணுக்குள்ள போட்டுடுவாங்க. வருஷ கடைசில அந்த உண்டியல்ல சேர்ந்த பணத்தை கிராமத்துல பதிவு செஞ்ச எல்லாருக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுத்துருவாங்க.
இந்த பண பரிமாற்றம் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. ஸ்டெப் ஒன், ஊர்ல இருக்கிற பிசினஸ் எல்லாம் லாபம் சம்பாதிக்குது. ஸ்டெப் டூ, அந்த லாபத்துல ஒரு பகுதி கிராமத்தோட பொது ஃபண்டுக்கு போகுது. ஸ்டெப் த்ரீ, அந்த ஃபண்ட்ல இருக்கிற பணம் கிராமத்துல பதிவு பண்ணிருக்கிற ஒவ்வொருத்தர் கைக்கும் போய் சேருது. அவ்வளவுதான். சரி, பணம் வருது, பிரிச்சு குடுக்கறாங்க. ஆனா யாருக்கு குடுக்கறாங்க? யார் யாருக்கெல்லாம் இது கிடைக்கும்? அதோட ரூல்ஸ் என்ன? வாங்க, அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்குள்ள போலாம்.
இதுல சில முக்கியமான ரூல்ஸ் இருக்கு. முதல்ல, நீங்க அந்த கிராமத்துல அதிகாரப்பூர்வமா பதிவு செஞ்ச ஒரு நபரா இருக்கணும். வெளியூர்ல இருந்து வந்து வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதுல பங்கு கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஒரு குடும்பத்துக்கு இவ்ளோன்னு கிடையாது, ஒரு ஆளுக்கு இவ்ளோன்னு தான் கணக்கு. அதாவது ஒரு வீட்ல அப்பாவுக்கு எவ்ளோ கிடைக்குதோ அதே அளவு மகனுக்கும் கிடைக்கும், தனித்தனியா.
பணத்தை வாங்குற முறையும் ரொம்பவே ஈஸி. முதல்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ரசீது வந்துரும். அந்த ரசீதையும் அவங்க பாஸ்புக்கையும் எடுத்துட்டு பேங்க்குக்கு போனா போதும், பணத்தை கையிலேயே கொடுத்துருவாங்க. அங்க பேங்க்ல இருக்கிறவங்களும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்கன்னு சொல்றாங்க.
இப்போதான் இந்த மொத்த விஷயத்திலயுமே ரொம்ப ஆச்சரியமான, அடேங்கப்பான்னு சொல்ல வைக்கிற ஒரு தகவலுக்கு நாம வரோம். சரி, இந்த வருஷம் ஒரு ஆளுக்கு எவ்ளோ பணம் கிடைச்சிருக்கு?
சரியா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரென்மின்பி. நம்ம இந்திய ரூபாயில சொன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய். யோசிச்சு பாருங்க, வருஷத்துக்கு ஒரு நபருக்கு முப்பதாயிரம் ரூபாய். இதுவே பெரிய விஷயம்தான்.
ஆனா நான் சொன்னேனே ஒரு ஆச்சரியம்னு, அது இதுதான். பணம் குடுக்கறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையோட பேரை கிராம ரெக்கார்ட்ல சேர்த்து வெறும் பத்து நாள் தான் ஆகுது. ஆனா அந்த குழந்தைக்கும் இந்த வருஷத்துக்கான பங்கு பணத்தை கொடுத்திருக்காங்க.
பெரியவங்களுக்கு முழு பணம் கிடைச்சப்போ பிறந்த அந்த பத்தே நாளான குழந்தைக்கு அறுபது சதவீதம் பங்கு கொடுத்திருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபா. நினைச்சு பாருங்க, பிறந்த பத்தாவது நாள்ல ஒரு குழந்தைக்கு இவ்ளோ பணம் கிடைச்சிருக்கு.
இத பார்த்தா அந்த யூடியூபரே சொல்றாரு, எவ்ளோ சீக்கிரமா சிஸ்டத்தை அப்டேட் பண்ணிருக்காங்க பாருங்க, குழந்தை பிறந்ததை நோட் பண்ணி பணத்தையும் கரெக்டா கொடுத்துட்டாங்கன்னு. இது அந்த சிஸ்டம் எவ்ளோ வேகமா திறமையா வேலை செய்யுதுன்னு காட்டுது.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த சிஸ்டம் எல்லா கிராமத்திலயும் இதே மாதிரி சக்சஸ்ஃபுல்லா இருக்கா? எல்லாருக்கும் இவ்ளோ பணம் கிடைக்குதா? பதில் இல்ல. இது கிராமத்துக்கு கிராமம் மாறுபடும்.
இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பணம் ஒவ்வொரு வருஷமும் ஃபிக்ஸ்ட் அமௌண்ட் கிடையாது. அந்த வருஷம் அந்த ஊர்ல இருக்கிற கம்பெனிங்க எவ்ளோ லாபம் பாக்குதோ அத பொறுத்துதான் பணமும் கூடும் குறையும்.
உதாரணத்துக்கு நாம இப்போ பேசிட்டு இருக்கிற கிராமத்திலேயே போன வருஷம் ஒருத்தருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரென்மின்பி தான் கிடைச்சது. ஆனா இந்த வருஷம் பிசினஸ் நல்லா போனதால அது ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பது ரென்மின்பியா உயர்ந்திருக்கு. ஆனா எல்லா கிராமமும் ஒன்னு இல்லைன்னு சொன்னேன்ல, இங்க பாருங்க, நம்ம பாத்துட்டு இருக்கிற கிராமத்துல ரெண்டாயிரத்து இருநூத்தி ஐம்பது ரென்மின்பி. ஆனா பக்கத்திலே இருக்கிற ஒரு வசதியான நிறைய ஃபேக்டரிஸ் இருக்கிற கிராமத்துல ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரென்மின்பிக்கு மேல தராங்க. சிஸ்டம் ஒண்ணுதான், ஆனா வருமானம் எவ்ளோ வித்தியாசப்படுது பாருங்க.
அதை நம்ம ஊர் கணக்குல சொன்னா, அந்த பணக்கார கிராமத்துல ஒரு அஞ்சு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல இந்த பங்கு பணமா மட்டுமே கிடைக்குது. அப்போ பாருங்க, கிராமத்தோட பொருளாதாரம் எந்த அளவுக்கு இந்த வருமானத்தை மாத்துதுன்னு.
ஆக மொத்தத்துல நாம தெரிஞ்சுக்கிட்டது என்ன? ஒன்னு, இது கவர்மெண்ட் தர்ற இலவசம் இல்ல, இது ஒரு ப்ராஃபிட் ஷேரிங் மாடல். ரெண்டு, இது அந்த ஊர்ல பதிவு செஞ்ச மக்களுக்கு மட்டும்தான். மூணு, கிராமத்தோட வளர்ச்சி தான் இந்த பணத்தோட அளவை தீர்மானிக்குது. நாலு, இந்த சிஸ்டம் பிறந்த குழந்தைக்கும் சேர்த்து நம்ப முடியாத அளவுக்கு திறமையா வேலை செய்யுது.
கடைசியா ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். ஒரு ஊரோட சொந்த வருமானத்தை அந்த ஊர் மக்களுக்கே நேரடியா பிரிச்சு கொடுக்கற இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் உங்க பகுதியில இருந்தா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.